நாம் இன்றைய பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பெயர்ச்சி நட்சத்திர பலன்கள். குரு பெயர்ச்சியை நட்சத்திர அடிப்படையில் நம்ம பார்க்க இருக்கிறோம். மூல நட்சத்திரக்காரர்களே, மூல நட்சத்திரம் கேதுவோட நட்சத்திரம். கேது கன்னி ராசியில இருக்கிறார். அவரை நேரடியாக பார்வை பலனாக குரு பார்க்க இருக்கிறாரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய விருச்சக ராசியையும் பார்க்கிறாரு. இது எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சியில வந்து பார்த்தீங்கன்னா மறைமுகமாக நீண்ட நாட்களாக யாருக்கெல்லாம் வேலை கிடைக்கல அவங்களுக்கு வேலை கிடைக்கும். திருமணம் கைகூடாதவங்களுக்கு திருமணம் கைகூடும். இந்த குரு பெயர்ச்சி வந்து வந்து பார்த்தீங்கன்னா போன குரு பெயர்ச்சி உங்களுக்கு ராசியில வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல உட்காந்து கொடுத்தார் இல்லையா, இப்ப ஆறாம் இடத்துக்கு போறாரு ராசி அடிப்படையில் அப்படின்னு ஒரு பயம் இருந்தாலும் அங்கிருந்து அவர் பார்வை பலனாக பாம்பு கிரகத்தை பார்க்கிறார். அதனால ராகு கெடு பலன்களை தந்துட்டு இருக்கார் இல்லையா. சனிக்கு போயிட்டா இருப்பா, ஆனா முழுசா எனக்கு வந்து லாபமே வரல, இப்பதான் ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கு அப்படின்னு தனுசு ராசிக்காரங்க புலம்பிட்டு இருக்கீங்கல்ல, அவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ராகு கொடுக்கக்கூடிய பாதிப்பை குறைப்பதற்காகவே வருகிறது. ராகு உங்களுக்கு வந்து உங்களுக்கு என்ன பண்றாரு அப்படின்னா நான்காம் இடத்துல கேந்திராதிபத்திய தோஷத்துல உட்கார்ந்து கெடுபலன்களை தருகிறார். கேது என்ன பண்றாரு அப்படின்னா பத்தாம் இடத்துல உட்கார்ந்து உங்களுக்கு கெடுபலன்களை தருகிறார், சில லாபங்களையும் தராரு. காலபுருஷ தத்துவத்துக்கு அது ஆறாம் இடம். அதனால கடனை வாங்கி சந்தோஷப்படுற மாதிரி சூழல் தான் இருக்கு. நேரடி வருமானம் இல்லை அப்படின்னு புலம்பிட்டு இருக்கீங்கல்ல, இனிமேல் நேரடி வருமானம் வரும். கணவனால் மனைவிக்கு லாபம், மனைவியால் கணவனுக்கு லாபம், பொருளாதார நெருக்கடி சரி செய்யப்படும். அப்படி ஒரு நேரத்துல தான் இப்ப இந்த குரு பெயர்ச்சியானது வருது. இந்த குரு பெயர்ச்சி வந்ததால சர்வதோஷத்தின் பாதிப்பு குறைந்து தீர்க்க முடியாத பிரச்சனை தீரக்கூடிய ஒரு அற்புதமான குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சியில தனுசு ராசி மூல நட்சத்திரமாக இருந்தா அவர்கள் மூல நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பா திருப்பட்டூர் போங்க. திருப்பட்டூர்ல பிரம்மா கோயில்ல இருக்கிற பிரம்மபுரீஸ்வரருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு, பிரம்மாவுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு காசி விஸ்வநாதரை போய் பாருங்க. காசி விஸ்வநாதரை பார்த்துட்டு அங்க இருக்கிற விசாலாட்சியை வணங்கிட்டு அங்க இருக்கிற வியாகிரபாதருடைய ஜீவசமாதி முன்னாடி உட்காந்து பிரார்த்தனை செய்துட்டு அவரை குருவாக நினைத்து வணங்கிட்டு வரும்போது இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை, சர்வதோஷ பாதிப்பை நீக்கக்கூடிய குரு பெயர்ச்சியாக அமையும். நேரடி பலனாக ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை நேரடி பலனாக எண்பது பர்சன்டேஜ் உங்களுக்கு லாபத்தை தருவார் பார்வை பலனா. வக்ரகாலம் சொல்லக்கூடிய பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து பதினொன்னு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை வக்ர பலனாக தொண்ணூறு பர்சன்டேஜ் லாபத்தை தருவார். இந்த குரு பெயர்ச்சி கெடு பலன்களை தராது, லாப பலன்களை தான் தரும் அப்படின்றத புரிந்து கொள்ளணும். ஆனா இந்த குரு பெயர்ச்சியில நீங்க ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் உணரணும். உங்க வாழ்க்கை துணையை அனுசரிக்கும் போதுதான் இந்த குரு கொடுக்கக்கூடிய பலனை முழுமையாக அனுபவிக்க முடியும். ஏன்னா மூல நட்சத்திரத்துக்கு வாழ்க்கை துணையோடு ஒரு இணக்கமான போக்கு இல்லை. கணவன் மனைவிக்குள்ள சண்டையில நின்றுட்டு இருக்கீங்க. அந்த சண்டையை தீர்க்கக்கூடிய குரு பெயர்ச்சியா இது வருது. இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமாக கணவன் மனைவி சண்டையை விட்டு கொடுத்து தீர்க்கும் போதுதான் குரு கொடுக்கக்கூடிய முழு பலன்களை உங்களால் பெற முடியும்.